அப்படிதான் போடு. ஆஹா ஆஹாய் ஆஹாய் ஆஹா சுத்தி வா. ஆ ஆஹா ஆஹா அப்படியே.
என்னண்ணே பையனுக்கு ஆட்டம் கத்து கொடுக்குறீங்களா?
ஆமாண்டா, அக்கம் பக்கத்தூர்ல எல்லாம் வாந்தி பேதி வந்து பத்து பதினஞ்சுன்னு மொத்த மொத்தமா போகுதா. அட பக்கத்தூருக்கு வந்த வாந்தியும் பேதி நம்ம ஊருக்கு வராமலா போயிடும். எப்படி ஒரு நாற்பது ஐம்பதாவது மண்டை போடும்னு நினைக்கிறேன்.
போடும் போடும், நம்ம ஊருக்காரங்க கொஞ்சம் நெஞ்ச பாவமா பண்ணிருக்காங்க.
மச்சான், இந்த சீசன்லயே கூரையை பிரிச்சுட்டு ஓட்டி வீடா கட்டிரு. ஐம்பதுங்கிறது நூறா விழுந்துச்சுன்னா ஓட்டி வீடு என்ன மச்சி வீடே கட்டிடுவேன்டா.
ஏங்க உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க?
ஏன் கம்மியா இருந்தா நீ உள்ள பூந்துக்கலாம்னா? எத்தனை பேர் இருந்தா உனக்கு என்னய்யா?
இல்ல, நான் கால்ரா இன்ஸ்பெக்டர். பக்கத்தூர்ல கால்ரா வந்து நிறைய பேர் செத்து போயிட்டாங்க.
அந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சு போச்சா? அதைத்தான் ஏன் சந்தோஷமா நாங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அதனால உங்க ஊர்ல கால்ரா வராம இருக்கிறதுக்காக எல்லா குடும்பத்துக்கும் தடுப்பூசி போட்டாச்சு. உங்க குடும்பம் மட்டும்தான் பாக்கி. நீங்களும் தடுப்பூசி போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த கிராமத்துல ஒரு சாவு கூட விழாது.
ஒரு சாவு விழாதா? மகனே, முதல் சாவே நீதான்.
இனிமே நான் இந்த தொழிலுக்கே போக மாட்டேன்.
ஏண்டா?
வீடு வீடா பிச்சை எடுக்கிறது ஒரு தொழிலா? அதை விட பட்டிங்கிறது சாகலாம்.
எதுடா பிச்சை எடுக்கிற தொழில்? எது எதுடா பிச்சை எடுக்கிற தொழில்?
என்னது?
என்ன வார்த்தை பேசுறான் பார் சொடல. இது பிச்சை எடுக்கிற தொழிலா? இத வச்சுதான் இவன் பரம்பரையா வாழ்ந்ததுங்கிறத மறந்துட்டு போயிடுறான்.
அது அவன் மேல தப்பு இல்லைன்னா கஷ்டப்பட்டு நாலு எடுத்து படிக்க வச்ச பாரு, அதான்.
அண்ணே, உன் பிள்ளையாவது வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லுது. என்னது ஒண்ணு இருக்க, அது வேலைக்கு போற இடத்துல எல்லாம் தகராறுல பண்ணிட்டு வருது.
வணக்கங்க.
வணக்கங்க
சாமி.
பையன் யாருங்க?
நம்ம பையன் தாங்க.
படிக்க வேண்டிய வயசுல வேலையில போட்டு அவனை ஏன் வீணாக்குறீங்க? பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைங்க.
நீங்க வேற வயிற்றுச்சல கிளப்பாதீங்க வாத்தியார் ஐயா. ஏற்கனவே உன்னை படிக்க வச்சுட்டு நாங்க படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். இவனை வேற பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சுட்டு நாங்க திருவோடு எடுக்க வேண்டியதுதான்.
படிப்பு கிடிப்புன்னு பேச்சே எடுக்காதீங்க. அதுகளை படிக்க வச்சு நாங்க பட்டது போதும்.
இது இவனையாவது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்கிறீங்களா?
என் பையன் தான் ஐயா. என்னது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதா? நல்ல வாயில்களை வந்த போது வாத்தியார. இப்பதான் காலுக்கு ஸ்தலம் கேட்டு முறையா தொழில் கத்து கொடுத்துருக்க. நாலு காசு சம்பாதிக்க நேரத்துல அதை கெடுத்துருவீங்க போட்டுருக்க. ராஜா வாடா.
புரியாம பேசுறீங்களே, குழந்தைங்களுக்கு படிப்பு எவ்வளவு முக்கியம் தெரியுங்களா?
ஏற்கனவே படிச்சவனுக்கு கவர்மெண்டால வேலை கொடுக்க முடியல, இதுல இதுகளை வேற வெட்டியா படிக்க வைக்கணுங்கிறீங்களா?
கவர்மெண்டால படிச்சு எல்லாருக்குமே வேலை கொடுக்க முடியாதுங்க.
முடியலன்னா பள்ளிக்கூடத்தை எடுத்து மூடுங்க. படிச்சவங்களுக்கு எல்லாம் வேலை கொடுத்ததுக்கு அப்புறம் பள்ளிக்கூடத்தை திறங்க. இது கூட தெரியாம நீங்க எல்லாம் எதுக்கு கவர்மெண்ட்ல வாத்தியாரா இருக்கிறீங்க?
படிப்புங்கிறது வேலைக்காக மட்டும் இல்லைங்க, அறிவை வளர்த்துக்கிறதுக்காக.
அறிவை வளர்த்துக்கிட்டு என் பையனை மோள அடிக்க சொல்றீங்களா? அதுக்கு இப்பவே அடிச்சு போட்டு அடா ராஜா, அடி அடிடா அடா அடிமா அடி.
அப்பா தொழிலை தான் புள்ள செய்யணுங்கிற கட்டாயம் இல்லைங்க. யாரும் யாராவும் ஆகலாம். ஏன் நாளைக்கு உங்க பிள்ளையா கூட கலெக்டர் ஆகலாம்.
எது இதெல்லாம் கலெக்டர் ஆகிறதா? நடக்க கூடியது சொல்லுங்க வாத்தியார் ஐயா.
ஏன் நடக்காது? எங்க அப்பா கூட ஒரு கூலிக்காரர் தான். தான் புள்ள கூலி வேலை தான் பார்க்கணும்னு அவர் நினைச்சிருந்தா இன்னைக்கு நாலு பேர் மதிக்கிற மாதிரி நான் ஒரு கௌரவமான வாத்தியாரா வந்திருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க.
என்ன வாத்தியார் சொல்றது நியாயமா தான் படுது. எத்தனை நாளைக்கு தான் நான் வெட்டியானாவும் நீ டோபியாவும் இருக்கிறது? பசங்களையாவது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைப்போம், அதுக்கு முன்னேறான்னு பாப்போம்.
அப்படியும் முன்னேறலன்னா இருக்கவே இருக்கு கத்தியும் கழுதையும்.
நீ கூட்டி போங்க. நைனா நீ போ. நைனா
நைனா நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன் நைனா, நான் மோளம் தான் அடிப்பேன் நைனா.
நான் என்னங்க பண்றது வாத்தியார? நைனா நீ மோளமாடி நைனா.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. கண்ணா இந்த பாரு, சாக்லேட் சாப்பிடுறியா? ஆ ஆ, நீ பள்ளிக்கூடத்துக்கு வந்தா தினமும் சாக்லேட் கொடுப்பேன். வரையா?
ம்.
Very good.
Muniyandi வாடா, நீயும் போய் படிடா பள்ளிக்கூடத்துல.
இந்தா, ரொம்ப தேங்க்ஸுங்க. வரேன், வாங்க.
சரி.
டேய் கருவட்ட, வாத்தியார் வந்து எல்லாரையும் பள்ளிக்கூடத்துக்கு புடிச்சிட்டு போறாடா.
அப்படியா? வாங்கடா, எங்கேயாவது போய் ஓடி ஒளிஞ்சுக்கலாம். வாடா, சீக்கிரம் வாடா, வாடா சீக்கிரம். ஏய் நீ இங்க வா, ஏய் நீ அங்க போயிடுறா. ஏய் இங்க வாடா.
டேய் டேய் வீரன் போறான், அவனை வாத்தியார் அடிச்சாரான்னு போய் கேட்கலாம் வாடா.
வா வா. வீரையா வீரையா, நேத்து நீ பள்ளிக்கூடம் போனியே, உன்னை வாத்தியார் அடிச்சாரா?
என்னடா? இல்லடா, நல்ல வாத்தியார்டா, எனக்கும் முன்னாண்டிக்கெல்லாம் மிட்டாய் தந்தாடா.
நெசமாவா?
ஆமாப்பா, நீ பள்ளிக்கூடத்துக்கு வந்தா உனக்கும் சாக்லேட் கொடுப்பேன்.
என்ன அடிக்க மாட்டீங்களே?
நிச்சயமா அடிக்க மாட்டேன்.
இவனையா பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிடுறீங்க? இவன் நம்மளையும் சேர்த்து பண்ணி மேய்க்க சொல்லுவானுங்களே.
பண்ணி எல்லாம் அவங்க அப்பா மேய்ச்சிக்குவாரு, அவன் ஒழுங்கா படிக்கட்டும். பள்ளிக்கூடத்துக்கு வரையா?
வரேன் சார்.
இந்தா சாக்லேட்.
என்னையா பள்ளிக்கூடத்துக்கு வந்த இந்த நாத்தனாருது?
பின்ன ஆடு மேய்க்கிறவா, மாடு மேய்க்கிறவா, பண்ணி மேய்க்கிறவா, இவ எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரே இடத்துல அடைச்சா நாட்டை அடிக்காம சிங்கப்பூர் சென்ட் வாசம் அடிக்கும். அங்க பாருங்க,
ஹை பலே ஹை ஹை பலே ஹை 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 பலே
என்னையா அது? என் பையன் சாவு குத்தலாம் ஆடுறான். யார் அவன் கத்து கொடுக்குறவன்?
வெட்டியான் பையன் தான்.
வெட்டியன் பையனா? ஐயோ, என் பையனுக்கு வெட்டியன் பையன் கத்து கொடுக்கறதா? என்ன அக்கிரமையா அது?
ஹை அடிதான் பலே ஹை ஹை பலே ஹை ஹை பலே.
என் பையனை விட உங்க பையன் ரொம்ப நல்லா ஆடுறான். வீட்டுல ஏதாவது தனியா டியூஷன் சொல்லி கொடுக்குறீங்களா?
வர்ற ஆத்திரத்துக்கு வயா. டேய் டேய், ஏண்டா வெட்டியன் பையன் கூட எல்லாம் சேர்ந்து கூத்த ஆடுறா, அதுக்குள்ள சேருவியா?
நாட்டாமே, குழந்தை அடிச்சு என்ன பிரயோஜனம்?
சேருவியா?
நிறுத்துங்க. இவாளெல்லாம் ஒன்னா உட்கார வச்சா வாத்தியான் அவனை கேட்கணும்.
எங்க இருக்கிறான் அந்த வாத்தியம்?
அப்பா
அபிஸ்டு பக்கத்திலே வராத, இனிமே நீ ஆத்துக்கே வரக்கூடாது.
வாடா, எங்க வீட்டுக்கு போலாம்.
என்ன வாத்தியார் தம்பி, சௌக்கியமா?
வாங்க நாட்டாமே, வாங்க உட்காருங்க.
வாங்க உட்காருங்க.
வணக்கம்.
வா வணக்கம்.
உன்னையும் பள்ளிக்கூடத்தையும் ஒரு பார்வை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். முன்னெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்தை பார்த்தா எங்கேயாவது மூலையில ஒரு பையன் உட்கார்ந்து இருப்பான். நீ என்னடா ஒரு பெரிய கூட்டத்தையே கொண்டாந்து சேர்த்து விட்டு இருக்கிற. உன் முயற்சி ரொம்ப பாராட்டுறேன் தம்பி.
பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க நிறைய இருந்தா தானே கலகலப்பா இருக்கும்.
உன் நல்ல மனசு எனக்கு புரியுது தம்பி. இந்த ஊர் ஏழை பாழைங்களுக்கு புரிய மாட்டேன். ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, சாணி பொறுக்கிறது எல்லாத்தையும் கூட்டியாந்து ஸ்கூல்ல சேர்த்துட்ட. அதுங்களுக்கு ஒத்தாசைக்கு ஆள் இல்லையா? மொத்த ஜனமும் என் வீட்டுக்கு முன்னால வந்து கொய்யோ முறியோன்னு சத்தம் போடுதுங்க.
இதுகளுக்காக வாத்தியார் நல்லது செஞ்சும் வீணா கெட்ட பேர்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த காலனி பசங்களை நீங்களா போய் வான்னு வற்புறுத்தி கூப்பிடாதீங்க. தப்பி தவறி ஒண்ணு ரெண்டு வந்துருச்சுன்னு வச்சுங்க, நல்ல சோத்தை போட்டு எங்கேயாவது மூலையில உட்கார வச்சிருங்க. ஏன்னா அதுங்களோட சேர்ந்து நம்ம பசங்களும் கெட்டுக்கூடாது பாருங்க. அதான்.
சார், இது கவர்மெண்ட் பள்ளிக்கூடம். இங்க எல்லா ஜாதியும் ஒண்ணுதான். நாயுடு பையன், ரெட்டியார் பையன், ஐயர் பையன், வெட்டியான் பையன் தனித்தனியா ஜாதி வச்சு உட்கார வைக்க முடியாது. அப்படி செஞ்சா அது சட்டப்படி குற்றம்.
என்னப்பா பெரிய சட்டம்? யாரோ நாலு பேர் ஏசி ரூம்ல உட்கார்ந்துகிட்டு சட்டத்தை போட்டுறாங்க. இங்க நாங்க கடந்த அவஸ்தைப்படுறோம். இங்க இருக்கிற பிரச்சனை அவங்களுக்கு எங்க தெரியுது தம்பி? கிராமம்னா ஆயிரம் மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். அதை நாங்க தான் எதமா பதமா சரி கட்டிட்டு போறோம். அப்பத்தான் இந்த கிராமம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். நீங்க ஏதோ நல்லது செய்யறதா நினைச்சுக்கிட்டு உள்ளதையும் கெடுத்துறாதீங்க.
ஏயா, அவர் தான் இந்த ஊருக்கு புதுசு. நீர் இந்த ஊர்ல பதினஞ்சு வருஷமா வாத்தியார் வேலை பாக்குறீர். நீ யார் அவருக்கு எடுத்து சொல்லிருக்க வேண்டாமோ? இதுதான் ஒரே ஊர்ல தொடர்ந்து ஒரு வாத்தியார வேலைக்கு வைக்க கூடாது.
தம்பி படிச்ச புள்ள, அதுக்கு அதிகமா விளக்கி சொல்ல தேவையில்ல, எல்லாம் புரிஞ்சிருக்கும். நான் வரேன் தம்பி.
நமஸ்காரம்.
நான் அப்பவே சொன்னேன், அவங்க கணக்கு வேற நம்ம கணக்கு வேறேன்னு. கேட்டீங்களா? அந்த ஆளு தம்பி தானா புரிஞ்சுக்குவாருன்னு சொல்லிட்டு போறாரு. அதோட உள்ளர்த்தம் என்னன்னு தெரியுதுங்களா? அவங்க சொல்ற மாதிரி நாம நடந்துக்கலன்னா நாம இந்த ஊர்லயே இருக்க முடியாதுன்னு அர்த்தங்க.
எதுக்கு வீணா பயப்படுறீங்க? இந்த ஊர் கடைஞ்சலாவோ பிரசிடென்ட்டுக்கு எதிராவோ நம்ம எந்த காரியம் பண்ணல. நம்ம கடமை தான் நம்ம செஞ்சோம். அது அவனுக்கு தப்பா பட்டா அதுக்கு நாம பொறுப்பு இல்லை. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, மத்த நான் பாத்துக்கிறேன்.
வீட்டுல ஆக்கல?
இல்லப்பா.
நாலு வீட்டுல கையேந்தி வாங்கின சாப்பாடு தான் நான் வேண்டாம்ல, அப்புறம் ஏன் போடுறீங்க?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்டுக்கப்பா, நாளையில இருந்து நான் வீட்லயே ஆக்கிடுறேன்.
பட்னி கிடந்தாலும் கிடப்பனே தவிர இந்த பிச்சை சாப்பாடை சாப்பிட மாட்டேன். இந்த எடுத்துக்க.
டேய் டேய் தம்பி.
தம்பி, உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. படிச்ச பிள்ளைங்களை அனுப்பி வீடு விட போய் துணி எடுத்துட்டு வா, சோறு எடுத்துட்டு வான்னு சொன்னா மனசு கஷ்டமா தான் இருக்கும். அதுக்காக அப்பா அம்மாவுக்கு பாரமா இருக்கலாமோ? உங்களுக்குன்னு ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் ஏன் நீங்களே சொந்தமா தொழில் பண்ணக்கூடாது?
சார், நாங்களும் சொந்தமா தொழில் பண்ணலாம்னு நினைச்சுதான் பேங்க்ல லோன் வாங்கி கோழி பண்ண வைக்கலாம்னு போனோம். அதையும் எங்க அப்பனுக்கு கெடுத்து விட்டாங்களே.
அவங்களே எடுத்துட்டாங்களா?
ஆமா சார்.
ஏற்கனவே இந்த பசங்க நாலு எழுத்து படிச்சுட்டு என்ன மதிக்கிறது இல்ல, இதுல கோழி பண்ண வேற வச்சுட்டானுங்கன்னா ரொம்ப கொழுப்பேறிடுமையா.
இன்னைக்கு தாங்க நீங்க ரொம்ப தெளிவா பேசுறேன். இவாளை இப்படியே விட்டா இன்னைக்கு கோழி பண்ண வைப்பாங்க, நாளைக்கு பால் பண்ண வைப்பாங்க, அதுக்கப்புறம் பண்ணையாரே ஆயிடுவாங்க.
நாலு காசு கிடைச்சா உங்களை எதிர்த்து எலெக்ஷன்லயே நிப்பாங்க. இவாளை இப்படி விட்டு வைக்க கூடாது, ஆரம்பத்திலே இவாளை தட்டி வைக்கணும். <laughs> உங்க குணமே நாலு பேரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதானே.
ஆண்டியப்பா, நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். உங்க பையனுங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்த ஊர்லயே முதல் சந்தோஷப்படுற ஆள் நான் தான்.
அதத்தான் இப்ப என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார்.
என்ன ஒண்ணு, போயும் போயும் கோழி பண்ண ஆரம்பிக்கிறாங்களே நினைக்கும் போதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது மத்த தொழில் மாதிரி இல்ல. ஏதாவது நோய் நொடி வந்ததுன்னு வச்சுக்கா, மொத்த கோழியை செத்து போயிரும். அதுக்கப்புறம் வாங்கின கடனை அடைக்க முடியாம நீங்க கம்பி எண்ண வேண்டியது வரும். நான் தான் வந்து உங்களை ஜாமீன்ல எடுக்கணும்.
கோழியில இவ்வளவு விவகாரம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாம போச்சே சாமி. எங்க புத்திய செருப்பால் அடிக்கணும். இதுதான் உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
இந்த தொழிலே வேண்டாம், அதை இப்படி கொடுங்க.
கிழிக்காதீங்க.
பேசாம இருக்கடா. ஐயா எதை சொன்னாலும் நல்லதுக்கு தான் சொல்லுவாரு. நீ கிழிச்சு போடல.
தம்பி, என்னதான் சதி பண்ணாலும் ஒருத்தன் வளர்ச்சியை இன்னொருத்தன் தடுக்கவே முடியாது. முயற்சி பண்ணா நீங்க நிச்சயம் முன்னுக்கு வந்துடுவீங்க. சொந்தமா நீங்க தொழில் பண்றதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, டெஃபினட்டா செய்யறேன்.
எனக்கு ஒரு சின்ன செலவு கடை வச்சு கொடுத்துருங்க சார், அதுவே போதும்.
அப்படியே எனக்கு ஒரு சலூன் கடை வச்சு கொடுத்துட்டா இந்த வட்ட கிராப்பு, கோண கிராப்பு, உச்சி குடுமி இதுக்கெல்லாம் தூக்கிட்டு நம்ம ஊரையே அமெரிக்கன் ஸ்டைல்ல கொண்டாந்துறேன் சார்.
<laughs>